இந்த மைனர் குஞ்சு, இந்த ஈர வெங்காயம் தன்னுடைய 19வது வயதுல இருந்து 32 வயது 14 ஆண்டு காலமாக வந்து தான் விபச்சாரம் நடத்தியதாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது நம்முடைய சான்று கிடையாது. தமிழர் தலைவர் 38வது பக்கம் 44. இந்த விபச்சாரி, இந்த ஈவேரா வெங்காயம் என்ன சொல்லி வராரு? பெண்கள்கிட்ட போய் பணத்தெல்லாம் வந்து விடல, மிட்டா மிராசுகள், ஜமீன்தார்கள், வெள்ளக்காரன், வந்தவன் போனவன் அத்தவனுக்கு பூரா வந்து விடுதி வச்சு பெரும் கோடீஸ்வரனா வந்து சம்பாரிச்சதாக வந்து சொல்லப்படுது. நல்லா புரியுது. அதை சொல்லு திருமுருகன் காந்தி. நல்லா ஆத்தாளுக்கு அப்பனுக்கு நீ பிறந்திருந்த, உன் உடம்புல திமிரு திராணி இருந்தா அந்த பெரியார் இந்த ஈர வெங்காயத்தோட தத்துவத்தை நீ சொல்லி ஓட்டு கேட்கணும். சரியா? தத்துவத்தை சொல்லணும். எங்கள் காப்பியங்கள் சொல்லப்பட்ட சிலப்பதிகாரம், அந்த சிலப்பதிகாரத்தில் சொல்லப்பட்ட அந்த அந்த காவியம், அந்த மொழி, அந்த இனம், அந்த காதலும் கலையும் வாழ்வும் மக்களும் வாழ்விலோட எங்கள் தமிழ் மொழி வளர்ந்தது. கற்பு கரசி அந்த கண்ணகியை வந்து விபச்சாரின்னு சொன்னது இந்த ஈர வெங்காயம். அதை சொல்லு, கண்ணகி வந்து விபச்சாரி, அதனால வந்து எனக்கு ஓட்டு போடணும் வா. எதே என் சின்னாத்தா பெரியாத்தா மக்கள் எங்க அக்கா தங்கச்சிலாம் உன்னை நல்ல வெள்ளக்கமா தக்கிட்டே உச்சி மண்டையில் அடிப்பா.